வணக்கம், SKV இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமார் பேசுகிறேங்க. இது வந்து Veresh v log சேனலுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக பெல் பட்டனையும் அழுத்திடுங்க, லைக் கண்டிப்பாக பண்ணிடுங்க. நம்ம கம்பெனியில் வந்து குவாலிட்டியான இலவமஞ்சி மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. Original Bombay dyeing aspire cotton கிளாத்தில் குறைஞ்ச விலையில குவாலிட்டியில் ஹைஜீனிக்காக இருக்குங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா 200 ரூபாய்க்கு தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. சுத்தமான இலவமஞ்சி 600 கிராம் வருங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா 300 ரூபாய்க்கு 3/4 கிலோ தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இதுக்கு அடுத்ததாக 400 ரூபாய்க்கு 1 கிலோ தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. இதுக்கு எல்லாமே கவர் வந்துருங்க, மெயினாக கவரோடு தான் கொடுத்துட்ருக்குறோங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா 2.5க்கு 6 ஃபோல்டபுள் பெட்டுங்க. இதோட விலை வந்து 1600 ரூபாங்க, ஒரு தலகாணியோட வந்துருங்க. இது வந்து பார்த்தோம்னா 3க்கு 6 ஃபோல்டபுள் பெட்டுங்க. இது வந்து பார்த்தோம்னாங்க 2000 ரூபாய்க்கு ஒரு தலகாணியோட தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா இது ஹை குவாலிட்டியான டபுள் லேயர் பேக்கிங்கில் தயாரிக்கக்கூடிய இலவமஞ்சி மெத்தைங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா இதெல்லாம் பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் டபுள் லேயரில் சிங்கிள் பெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு தலகாணி கூட வந்துருங்க, இதுக்கு கவரும் வந்துருங்க, இதுக்கு விரிப்பு வந்துருங்க, தலகாணிக்கு கவரும் வந்துருங்க. இது எல்லாம் சேர்ந்து 5500 மட்டும்தாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா டபுள் கட்டுன்னு சொல்லுவாங்க. 4 அடி அகலம் இருக்கும், 6.25 அடி நீளம் இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாமே டபுள் லேயர் பேக்கிங்கில் தான் நம்ம தயார் பண்ணுவோம். இதோட விலை வந்து பார்த்தோம்னா 8500 ரூபாங்க. 8500 ரூபாய்க்கு பார்த்தோம்னா ஒரு மெத்தை, 2 தலகாணி, மெத்தைக்கு கவரு, தலகாணிக்கு கவரு, மெத்தை விரிப்பு ஒன்று வந்துருங்க. இது வந்து 8500 ரூபாங்க, தமிழ்நாடு Free Delivery ங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னாங்க குயின் சைஸ் பெட்டுங்க. இதெல்லாம் பாருங்க, பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்க. ஃபுல் டைட்டாக ஸ்டப்பிங் பண்ணியிருப்போம், டைட் வந்து குறைய வைக்க மாட்டோம். இலவமஞ்சி பெட்டு வந்து பார்த்தோம்னாங்க, இலவமஞ்சி பெட்டு பார்த்தோம்னாங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹார்ட்னஸாக தான் இருக்கும், போக போக தான் சாஃப்ட்னஸ் ஆகும். ஏன்னா நாம் பஞ்சு வந்து ஃபுல் டைட்டாக ஸ்டப் பண்ணியிருப்போம். இதில் வந்து பார்த்தோம்னா 26 to 27 kilo total weight வருங்க. அந்த அளவுக்கு டைட்டாக இது பண்ணுவோம். இது குயின் சைஸுங்க. ஒரு மெத்தை 3 தலகாணி, மெத்தைக்கு கவரு, தலகாணி கவரு, மெத்தை விரிப்பு, இது எல்லாமே வந்துருங்க. 11,500 ரூபாங்க நம்ம கம்பெனியில். குவாலிட்டியில் குறை 1% கூட இருக்காதுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா கிங் சைஸுங்க. கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெத்தை, 4 தலகாணி, மெத்தை கவரு, தலகாணி கவரு, மெத்தை விரிப்பு, இது எல்லாமே சேர்ந்து பார்த்தோம்னாங்க 13,800 ரூபா மட்டும்தாங்க. குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா மொத்தமாக நாம் துணி பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், மொத்தமாக பஞ்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். அதேமாரி பார்த்தோம்னா டிச்சிங் ஒர்க்கு ஹை குவாலிட்டியாக இருக்குங்க. அதேமாரி பார்த்தோம்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டிசைன் பூராமே கஸ்டமருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். அவங்க என்ன கலரில் கேட்குறாங்களோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி நாம் பெட்டு தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. குவாலிட்டியில் 1% கூட குறைய இருக்காதுங்க. நம்மளோட வேலைப்பாடும் வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக மென்யூட்டாக இருக்குங்க. சுத்தமான இலவ மஞ்சில் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க.
இது வந்து நம்மளோட ப்ராசஸிங் பாயிண்ட்டுங்க. இங்கே தான் வந்து பார்த்தோம்னா அனுபவம் மிக்க பசங்களை வச்சு நாம் வந்து மெத்தை தயார் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா பெட்டுமே டபுள் லேயர் பேக்கிங்கில் தான் தயாராகிட்டு இருக்குங்க. இங்கே வந்து நம்ம சுத்தமான இலவ மஞ்சளை மட்டும்தான் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதேமாதிரி பார்த்தோம்னா நம்ம குவாலிட்டி எல்லாமே டபுள் லேயர் பேக்கிங் தான் இருக்கும். அதேமாதிரி நம்ம தயாரிக்கக்கூடிய பெட்டில் அனைத்துலுமே எல்லா இதுலையுமே பாம்பே டையிங் ஆஸ்பேர் 9999 சீரியல் இருக்குங்க. நம்ம குவாலிட்டி எங்கேயுமே அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஹை குவாலிட்டியான பஞ்சுலையும் ஹை குவாலிட்டியான துணிலையும் நாம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. குவாலிட்டியில அடிச்சுக்கவே முடியாதுங்க. SKV அப்படின்னாவே குவாலிட்டி மட்டும்தாங்க. அடுத்ததை பார்த்தோம்னாங்க நாம வந்து சுத்தமான இலவ மஞ்சு தாங்க. சுத்தமான இலவ மஞ்சுங்கிறது பார்த்தோம்னா இடத்தன்மை ரொம்ப கம்மியாகவும் அடர்த்தி தன்மை அதிகமாகவும் இருக்குங்க. அதாவது நம்மகிட்ட போடக்கூடிய பெட்டில் இருக்கக்கூடிய பஞ்சு பூராமே இது மாதிரி சுத்தமான இலவ மஞ்சு தான் இருக்குங்க. நம்மகிட்ட இலவ மஞ்சு தவிர வேற பஞ்சு எதுவுமே கிடையாதுங்க. இந்த பஞ்சு பார்த்தோம்னா இப்படி உதறி விட்டோம்னா பறக்குங்க, வெயிட்டே கிடையாதுங்க. உங்களுக்கு பொசு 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 பொசுன்னு இருக்குங்க. சாஃப்ட்னஸ் வந்து ஹைஜீனிக்காக இருக்குங்க. சார் இது வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்டு வந்து ஃபினிஷிங் பாயிண்ட்ல இருக்கு. இதுல வந்து பார்த்தோம்னா எல்லாமே சுத்தமான இலவ மஞ்சு மட்டும்தான் நாம போட்டுட்டு இருப்போம். அங்க பாருங்க, இலவ மஞ்சு தவிர வேற எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இலவ மஞ்சு.